ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது நம்ம ஊர் நிலா பிள்ளையார் தான். நம்ம ஊர் மாரியம் பண்டிகையும் நிலா பிள்ளையாரும் கரெக்டாக ஒரு நாள் முன்ன பின்ன வரும். நம்மளது மாரியம்மன் பண்டிகை செவ்வாய்க்கிழமை பூச்சாட்டினாங்கன்னா மறுபடியும் புதன்கிழமையே நிலா பிள்ளையார் போட்டுருவோம். நிலா பிள்ளையார் வந்து அஞ்சு நாள் தான். அந்த அஞ்சு நாளுமே டெய்லியும் சாயந்தரம் ஏழு மணி ஆகிட்டா நம்ம நிகழ்ச்சி ஸ்டார்ட் ஆயிரும். எல்லாம் லேடிஸு எல்லா ஜென்ஸு எல்லாம் ஒன்றா சேர்ந்து சிறப்பாக பூஜை நடக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த அஞ்சு நாளும். அதுக்கப்புறம் பதினஞ்சு நாளில் மாரியம்மன் பண்டிகை வரும். பாருங்கள், நிலா பிள்ளையார் முடிஞ்சு பாப்பா வந்து விநாயகர் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. விநாயகர் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இந்த அஞ்சு நாளைக்கும் நம்ம வந்து பூவு பசு சாணத்தில் வந்து பிள்ளையார் செஞ்சு வைப்போம். இதை எல்லாமே காய வச்சு எல்லாம் எடுத்து வச்சுருப்பாங்க. அதை எல்லாமே கொண்டு போய் கிணத்துலையோ இல்லைன்னா ஆற்றுல விடணும். நாங்கள் பக்கத்தில் கிணறு இருக்கறனால கிணத்துலையே விட்டுறலான்ட்டு பக்கத்துலேயே கிணறு இருக்குது, அவத்துக்குள்ளேயே முருகன் கோயில் இருக்குது, அங்கே கூட்டிகிட்டு வந்துட்டோம். இந்த அஞ்சு நாளும் சிறப்பாக நடந்தது. இது மழை வேண்டியும் செய்வாங்க. கரெக்டாக நாங்கள் பிள்ளையார் போட்டால் கண்டிப்பாக மழை லைட்டாவது பேஞ்சிரும், தூரிட்டாவது போயிடும். அதே மாதிரி லைட்டாக ரெண்டு நாளாக மழை தூரிச்சு. ரொம்ப சிறப்பாக சூப்பராக இருந்தது. இது அஞ்சாவது நாள். நான் போடுற வீடியோ ஃபுல்லாக அஞ்சாவது நாள். நான் மீதி நாலு நாள் எடுத்ததெல்லாம் ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இப்போ அஞ்சு நாள் நம்ம சேர்த்து வச்ச பூவு எல்லாமே ஒரு ஒரு இதில் பர்சல் மாதிரி லைட்டாக அதில் பூவெல்லாம் அரேஞ்ச் பண்ணி அப்படியே கிணத்துக்குள்ளே விட்டுருவாங்க. அப்புறம் விட்டுட்டு ம நிலாவாக இருந்த பாப்பாவை கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு வரணும். அதோட ஃபங்க்ஷன் முடிஞ்சுது. அஞ்சாவது நாள் ஃபங்க்ஷன் கிராண்டாக நடக்கும். ரொம்ப சூப்பராக நடந்தது அஞ்சாவது நாளோட ஃபங்க்ஷனு. இது முடிஞ்சிட்டு மீதி ஒரு வாரத்தில் மறுபடியும் நம்ம மாரியம்மன் பண்டிகை வந்துடும். ரொம்ப சிறப்பாக அந்த தடவை நடந்ததுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ இந்த பூவெல்லாம் வச்சு அது மேலே நம்ம சின்ன சின்னதாக பிள்ளையார் பண்ணி வச்சுருப்போம், அதையும் வச்சு அதில் நம்ம ரெண்டு விளக்கு வச்சிடணும். இந்த விளக்கு வச்சு அணையாமல் நம்ம அப்படியே கிணத்துக்குள்ளே விட்டுறணும். விட்டுட்டு தீர்த்தம் போடுவாங்க. அந்த தீர்த்தத்தை நம்ம தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் பாப்பா கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு வீட்டில் கொண்டாந்து விடணும். இதுதான் ஃபங்க்ஷனு. பாருங்கள், கிணத்துக்குள்ளே இறக்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க அந்த அஞ்சு நாளும். ஊரே ஒன்று சேர்ந்து நடத்தும் போது விழா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தது. ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. இதோடு இந்த வீடியோ முடிஞ்சது. அடுத்தது ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends.